எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு புளியோதரை ரெசிபி தாங்க. இது வந்து கோயில் புளியோதரை டைப்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் அந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால நான் வந்து இன்னைக்கு கோவில் புளியோதரை டைப்பில் தான் செய்ய போகிறேன். புளியோதரை செஞ்சே வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சுங்க. வீட்லேயும் ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு புளி சாதம் செஞ்சு கூடவே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் அமோகமாக இருக்குங்க. வாங்க இந்த கோவில் புளியோதரை எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அப்புறம் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கோவில் புளியோதரைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. புளி ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்து நான் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. கடலைப்பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியாவும் அதே மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. மிளகு கொஞ்சம் மிளகாய் தேவைக்கு போட்டு இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து ஒரு பொடி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தான் பண்ண போகிறோங்க. அப்புறம் புளிசாதத்தில் போடுறதுக்காக கொஞ்சம் வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்தது எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கல் உப்பு, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேவைக்கு மஞ்சத்தூள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இப்போ வறுக்க தேவையான பொருட்கள் சேர்த்து வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் இப்போ எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு சேர்த்துறேன். நம்ம தனித்தனியாக வறுக்கணுங்கிறது இல்லை, ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வறுபட கொஞ்சம் லேட்டாகும், அதனால் வந்து அதை நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதுலேயே எடுத்து வச்சுருக்க வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ கடலைப்பருப்பு செவந்து வருது. இதுலேயே வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயே மிளகாய் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுக்கும் போது நல்ல ஒரு வாசம் வருது. இப்போ இதுலேயே கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எள்ளு பொரியிற சத்தம் கேட்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. வறுத்து வச்ச இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இது இருக்குங்க. இப்போ நம்ம புளிக்காய்ச்சல் தாளிச்சிடலாங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுருக்கேங்க. கடலை எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் மட்டுமே விட்டு கூட தாளிச்சிக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலில் சேர்க்குற கடுகு எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துடலாங்க.
நம்ம வறுத்து வச்சுருக்க பொடியுமே இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்புறமாவும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடி எண்ணெயிலேயே போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அதனால தான் நம்ம எண்ணெயில் சேர்க்குறோம். நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம சேர்த்த புளித்தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து பக்குவமாக கரைச்சி வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கொதிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும்.
இப்போயே உப்பு சேர்த்துட்டா வெளியிலெல்லாம் தெறிக்குங்க. அதனால் நம்ம வந்து ஃபைனலாக உப்பு சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி புளிக்காய்ச்சல்லாம் செய்யும்போது கொஞ்சம் இந்த மாதிரி ஆழமான வாணலியாக எடுத்துக்கணுங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் நல்லது. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வற்றி வர்ற வரைக்கும் நான் ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டேங்க. அப்பப்போ இடையில பிரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்கு கெடாமையும் இருக்குங்க கல் உப்பு சேர்த்தா தான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்குங்க. நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தா கூட கெடாமல் இருக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு சுருளை வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சமாக வெல்லம் இதில் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு காரமெல்லாம் இருக்கும்போது இந்த இனிப்பு சேரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஏன் இந்த அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன் அப்படின்னா, நம்ம இதை நாள் பட வச்சுட்டு இருந்தாலும் கெடாமல் இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம். இப்போ நம்மளோட கம கம புளிக்காய்ச்சல் ரெடிங்க. இந்த மாதிரி புளி சாதம்லாம் செய்யும்போது உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் வறுத்தாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு கறி எப்படி பண்ணுறதுங்கிற லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி புளி சாதம்லாம் செய்யும்போது சாதம் வந்து கொஞ்சம் உதிராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விடுறேங்க. நல்லெண்ணெய் விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உதிர் உதிராக வரும். நல்லெண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டு வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம புளிக்காய்ச்சல் போட்டு பெரட்டிடலாங்க. நல்லா இந்த மாதிரி ஆறிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க புளிக்காய்ச்சல் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம தேவையான அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரட்டி விட்டுக்கலாங்க.
நல்லா பெரட்டி விட்டுடலாங்க.
நம்ம ஒரே தடவையில் போட்டுட்டோம் அப்படின்னா புளிப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் நம்ம தேவைன்னா பார்த்து போட்டு கிளறிக்கலாம். பெரட்டும் போது நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து பொடிச்சோம் இல்லைங்களா, ஸ்டார்டிங்கில் வானலியில் சேர்த்தோம். அந்த பொடியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபைனலாகவும் இந்த மாதிரி போட்டு பெரட்டும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ உப்பு புளிப்பு எல்லாமே குறைவாக தான் இருக்குங்க. நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த கிளாஸ் கண்டெய்னரில் புளிக்காய்ச்சலை எடுத்து வச்சுட்டேன். இதுலேயுமே நான் உப்பு சேர்த்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த வானலியில் பிடிச்சிருக்கிறது நமக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லைங்களா, அதனால் உப்பை சேர்த்து பெரட்டி இதில் கொஞ்சம் போட்டு பெரட்டிக்க போகிறேன். இதில் நல்லா பெரட்டிட்டு அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க புளிக்காய்ச்சலும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். அதுக்காக தான் ஊர்லாம் அம்மா புளிக்குழம்பு இந்த மாதிரி புளிக்காய்ச்சல் அப்புறம் கிரேவி இதெல்லாம் செய்யும்போது இந்த வடை சட்டியில் போட்டு பிசைஞ்சு கையில் ஒரு வாய் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த ஞாபகம் தான் வருது இப்போது. நம்ம கொஞ்சமாக இருந்தால் அந்த மாதிரி பிரட்டிக்கலாம். இப்போ இதில் நிறைய ஒட்டியிருக்கு இல்லைங்களா, அதனால் நமக்கு புளிப்புக்கு வந்து இதுவே போதுமானது. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்றேங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த சட்டியுமே சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. புளிப்பு உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. நம்மளோட கோயில் புளியோதரை இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி நம்ம வறுத்து அரைக்கிற பொடி மீதமாயிடுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம டிஃபன் சாம்பார் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் புளிக்காய்ச்சல் செஞ்சால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்ச புளிக்காய்ச்சல் மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சில்வர் பாக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணும்போது அரிச்சிரும். அதனால் வந்து கிளாஸ் பாட்டில் இந்த மாதிரி கண்டெய்னர் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
இந்த கண்டெய்னர் என்னோடய ஃப்ரெண்டு சுமதி சென்னை போனப்போ எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க.
இன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில் நல்ல ஒரு சுவையான கோவில் புளியோதரையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காம்போவாக உருளைக்கிழங்கு காரக்கறியும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சாதாரணமாக சாம்பார் ரசம் இந்த மாதிரியே வச்சு போர் அடிக்கிற அன்றைக்கி என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. நம்ம வெளியில் ட்ராவல்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி புளிசாதம் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போனால் ரெண்டு நாள் ஆனால் கூட கெடவே கெடாதுங்க. நல்லா சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிராக சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் முடிச்சு இப்போ எங்கள் வீட்டில் டேபிளுக்கு வந்துருச்சுங்க. புளிசாதம் அப்படின்னாலே வந்து என்ன தான் உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருந்தாலும் அப்பளம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அதனால் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வடகமும் ஜவ்வரிசி வடகமும் அரிசி அப்பளமும் பொரிச்சிட்டேங்க.
இந்த மழை நேரத்தில் நீங்களும் இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோவில் புளியோதரையும் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு காரக்கறியும் இப்போ ரெடியாக இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங். நான் வீடியோ முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கோவில் புளியோதரை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.